போன வீடியோவில் வந்து ஏதாவது ட்ரெண்டிங்கான வீடியோஸ் இருந்தால் எனக்கு அனுப்புங்க அப்படின்னு சொல்லியிருப்பேன். அதுக்குன்னு வந்து இந்த குழி தோண்டி புதைக்கப்பட்ட வீடியோலாம் திரும்ப தோண்டி எடுத்து அதை அனுப்பி வச்சிருக்காங்க. இந்த இதில் வர ஒரு 3 வீடியோ அனுப்பி இதில் வர பேய்ங்கெல்லாம் உண்மையா பொய்யான்னு. ஏண்டா நான் பேய்ங்களுக்கு ஏதாவது விளம்பரம் எதுவும் பண்ணிக்கிட்டாடா இருக்கேன்? ஏதாவது நல்லதாக கண்டென்ட் அனுப்புங்கடானா. அந்த வீடியோலாம் பாருங்க, பார்த்தா உங்களுக்கு புரியும் ஏன் இப்படி நான் பேசுறேன்னு. ஃபர்ஸ்ட் வீடியோவே பார்த்தீங்க அப்படின்னா வந்து நீங்கள் நல்லா பார்த்துருக்க முடியும். மறுபடியும் வந்து போட சொல்கிறேன் பாருங்க. அதில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பேய் மாதிரி பார்க்குறப்ப வந்து பேய் மாதிரியே இருக்குது. நானும் ஒரு செகண்ட் நம்பிட்டேன். அப்புறம் கொஞ்சம் நேரம் கழிக்க கழிக்க பார்த்தீங்கன்னா அப்படின்னா இந்த புளியை கூட ஒரு பொம்பளை வந்து முறத்தால் அடித்து விரட்டினான்னு சொல்லுவாங்கல்ல, அதையே நான் இன்னும் நம்ப ஆரம்பிக்கல. இந்த தீப்பெட்டி விளம்பரத்துலலாம் வரும்ல. ஆனால் இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா முறத்தை எடுத்துட்டு போய் பேய் அடிக்க போறாங்க. அதாவது அந்த பேய்ங்கிறதுக்கு வந்து ஒரு இதே இல்லாம ஜாலியா போய் நம்ம புருஷன் அடிக்கிறாப்புல போயிட்டு இருக்காங்க. இதுல அந்த பேய் வந்து மண்டையில இருக்க கொண்டே மறந்த கதையா ஃபுல் பாடி வந்து பேய் மாதிரி கவர் பண்ணிட்டாங்க. இந்த கை ஒண்டி பார்த்தீங்கன்னா நல்லா க்ளோஸ்ல ஜூம் பண்ணி பார்த்தா தெரியும், கை கிளீனா தெரியும். தூக்கி அலைக்கா கீழே கிடக்கிற துண்டை தூக்கி தோலில் போட்டாப்புல போட்டுட்டு போறாங்க. இதுல வந்து அந்த லேடி வந்து பாத்தீங்கன்னா இவ்வளவு தூரம் கொஞ்சம் பேய் மாதிரி ரியாக்ஷன் கொடுத்தாங்க. அந்த பேய் தூக்கி போட்டதுக்கு அப்புறம் வந்து கொஞ்சமாவது நடிக்கலைங்க எங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா வந்து பாத்தீங்கன்னா நம்ம கேஷுவலா ஜாலியா வந்து போறாங்க. ஏன்னா வந்து அது பேய் இல்லைன்னு தான் உங்களுக்கு தெரியுமே. இதை பார்த்தும் தெரியாம புரியாம எனக்கு அனுப்பி விட்டு இந்த என்ன வீடியோ உண்மையா பொய்யா அப்படின்னு கேக்குறீங்களா? ஏண்டா இதுல இவங்க அனுப்புன லிங்க்கு உள்ள போய் பார்த்தோம்னா இந்த வீடியோவுக்கு வந்து வியூஸ் வந்து எக்கச்சக்கமா மில்லியன் கணக்கா போயிருக்கு. கமெண்ட் தள்ளி இருக்காங்க, லைக்ஸ் அள்ளி பிச்சுக்கிட்டு போயிருக்கு. என்ன பண்றது? இதுல வேற இன்னொருத்தவங்க யாரோ பாவம் அந்த அக்காவோட ஃப்ரெண்டு போலவே கீழே வந்து பாயில புரோகம் போயிட்டு இருக்காங்க சர்ன்னு. அது என்ன கதைன்னு தெரியல, அதை எவன் முடிச்சுட்டு தூரான்னு தெரியல. ஆனா பர்ஃபெக்டா செய்வீங்க. எப்படா வைரல் ஆகுது கண்டென்ட் அப்படின்னு பார்த்தா இவங்க வைரல் ஆக்கணும்னே வந்து சில கண்டென்ட் ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அதுல இந்த 3ல இது ஒண்ணு. இப்ப அடுத்த வீடியோ.
பேய் வீடியோ அனுப்புனா கூட பரவாயில்ல, ஸ்பைடர்மேன் வீடியோலாம் மாடா அனுப்புவீங்க அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. நானும் வந்து பார்த்தீங்கன்னா சட சட சடன்னு வந்து அது ஏறுறப்பே தெரியுது. ஏன்னா வந்து மனுஷன் ஏறுறப்பே ஏறுது. இதில் வந்து ஒருத்தன் வந்து உட்காந்து தூங்கிக்கிட்டு இருக்கான். அவன் வந்து பார்த்தீங்கன்னா அப்படின்னு கொசு கிசெல்லாம் அடிச்சுட்டு அவன் பாட்டெலாம் அவன் வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கான். அவனை வந்து தூங்குற மாதிரி நடிக்க சொல்லியிருப்பான் எங்களுக்கு. அவன் கொஞ்சம் நடிப்பில் வந்து சிகரத்தையே தொட்டுருவான் அவங்களுக்கு. ஏன்னா கொஞ்சம் அடுத்தடுத்த ஆக்டிங் எல்லாம் வந்து எக்ஸ்ட்ரா ஆக்டிங் எல்லாம் பண்ண ஆரம்பிச்சிட்டான். சரி, அவனை சொல்லி குத்தம் இல்லை, இந்த பேய்க்கு வருவான். இது வந்து ஸ்பைடர்மேன் மாதிரி ஏறுனுச்சு, ஓகே. அடுத்த பில்டிங்க்கு மேலே ஏற முடியல என்னன்னு தெரியல, டக்குன்னு அதோடய நிப்பாட்டிட்டாங்க. மேலே வந்து பார்த்தீங்கன்னா மேலே ஒரு பேய் வந்து இப்படி கிராஸ் ஆகுற மாதிரி வந்து இது ஒன்று வச்சுருக்காங்க. ஏண்டா பேயும் பேயும் காதல் கீதலாடா பண்ணுது, ஏண்டா வீடியோ வைரல் ஆக்கணும்னு முடிவு பண்ணிட்டீங்க? அது கொஞ்சம் லாஜிக்கோட இருங்கடா. லாஜிக்கே இல்லாமல் எல்லாம் மேஜிக்காகவே இருந்தால் நாங்கள் என்னடா பண்ணுறது? சரி, இந்த பேயாவது நான் இந்த இடத்துக்கு வரேன், கொஞ்சம் வந்து கேமரா ஆன் பண்ணி வை, கரெக்டாக அந்த இடத்துல வை, ஃபோக்கஸ் அப்போ தான் எங்கள் ரெண்டு பேர்த்துக்கும் விழுவும் அப்படின்னு ஏதாவது சொல்லுதா என்ன? ஒரு சிசிடிவி ஃபுட்டேஜ்னா கூட கொஞ்சம் மனசு நம்புற மாதிரி இருக்கும்டா. நீங்கள் அப்பட்டமாக போய் அப்படியோ அழுகுனி பழுகுனி ஆட்டம் ஆடுறீங்கடா டே. சரி, இந்த வீடியோவும் பொய் அப்படின்னு சொல்லியாச்சு. கமெண்ட்ல 4 பேர் வருவீங்களே, அது எப்படி சொல்லலாம்? இவ்வளோ வியூஸ் போயிருக்கு, இவ்வளோ பேர் கமெண்ட் பண்ணியிருக்காங்க, இவ்வளோ பேர் லைக் பண்ணியிருக்காங்க, இந்த வீடியோ எப்படா பொய்ன்னு சொல்லலாம் அப்படின்னு கேட்டீங்கன்னா அப்படி தான்டா சொல்லுவேன். இஷ்டம்னா நம்பு, கஷ்டம்னா நம்பாதடா, போங்கடா. இதுக்கப்புறமா தான் சிறப்பான கேவலமான ஒரு சம்பவமான வீடியோ பேய்ங்கிற பேர்ல அனுப்பியிருக்காங்க பாருங்க.
I can see you from behind. You can hear me in your mind.
ஏன்டா ஏன்டா பார்த்தாவே தெரியுதுடா எவனோ மேக்கப் போட்டு சும்மா பொழுது போலேன்னு வீடியோ எடுத்து வச்சிருக்கான்னு. கேட்டால் இது சிசிடிவி ஃபுட்டேஜ். சிசிடிவி ஃபுட்டேஜ் எடிட்டும் பண்ணலாம், யார் வேணாலும் அதை இது பண்ணலாம்டா. ஏன்டா இப்படி பண்ணுறீங்க? நான் வந்து பார்த்த வரையிலும் எனக்கு விவரம் தெரிஞ்ச வரையிலும் சொன்னவங்களாம் பேய் வந்து பார்த்தீங்கன்னா செவுத்துல பூரும், கதவுலாம் திறந்து டம்மு டும்முன்னு அடிக்கும், இது மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க. ஆனால் இந்த பேய் மட்டும் வந்து பார்த்தீங்கன்னா என்னமோ கூர்க்க ஒரு ஒயர் போகுதுன்னு அதை இப்படி தட்டி விட்டு போகாம அழகா அப்படி வளைஞ்சு நெளிஞ்சு போகுதே. ஒருவேளை ஜிம்னாஸ்டிக் தெரிஞ்ச பேயா இருக்குமோ?
பேயினா ப்ஸ்ன்னு போவோம், ஸ்ன்னு வரும். இது என்னடா விசித்திரமா ஏன்னு என்னமோ செத்த போன மாதிரி இப்படி நடந்து போயிட்டு இருக்கு. ஏன்டா இதெல்லாம் ஒரு பேய் வீடியோன்னு இதை எனக்கு ஷேர் பண்ணி உங்கள் டைமை வேஸ்ட் பண்ணது எல்லாமே என் டைமையும் வேஸ்ட் பண்ணி ஏதோ ஒன்று பார்க்க எனக்கு ஜாலியாக இருந்துச்சு. அப்புறம் இன்னொரு விஷயம், பேய்னா வந்து மனுஷன் உடம்புக்குள்ளெல்லாம் பூனா அப்படிம்பாங்க. இந்த பேய் என்ன ஒரு ஒயரே கிராஸ் பண்ண தெரியல. ஏண்டா வீடியோ எடுக்கிறதுக்கு முன்னாடி வீட்டு அந்த ஒயரை கழட்டி ஓரமாக வச்சிருக்கலாம், இல்லை அந்த ஒயர் இல்லாத சைடாக வீடியோ எடுத்திருக்கலாம், என்ன அப்படின்றது. ஆனால் இதையும் வந்து பார்க்குறாங்க பாருங்க. என்னடா சொல்றது உங்களெல்லாம், எந்த லோகத்துலடா இருக்கீங்க? இதுக்கு மேலே பேச ஒன்றும் பிரயோஜனம் இல்லை. எனக்கு வந்து கண்டன ஆச்சு. ஆனால் அந்த 3 வீடியோ பார்த்து நல்லா நான் என்ஜாய் பண்ணேன். உங்களுக்கு எப்படி இருந்துச்சு அப்படிங்கிறத வந்து கமெண்ட்ல சொல்லுங்கள். அப்புறம் இன்னொரு முக்கியமான விஷயம், எனக்கு பின்னாடி ஒரு பேய் இருக்கு, அதை பார்த்தீங்களா இல்லையா? வந்துச்சு போணுச்சு, ஆனால் பார்க்கல. பார்த்தீங்கன்னா கமெண்ட்ல தட்டி விடுங்க எத்தனாவது சைடில் வந்துச்சுன்னு. சரி, அடுத்த வீடியோவில் பார்க்கலாம். Tata, bye bye, see you back.